அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai நியூ promo. எல்லாருக்கிட்டையுமே உண்மையை சொல்லிடலாண்டா சொல்லான்றாங்க. அண்ணா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குடே, வேற ஒன்றும் பண்ண முடியாதுடா, என்ன நடந்தாலுமே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஸ்டேஜுக்கு போகிறாங்க. என்னப்பா பொண்ணு எங்கே போச்சுன்றாங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு வந்திருக்கோம். எங்கள் பேச்சை கேட்டு எங்கள் பேச்சை மதித்து நீங்கள் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வந்து அப்படின்னு சொல்ல வருவாங்க. உடனே நிலா இருந்துட்டு அண்ணன் அப்படின்றாங்க. உடனே வந்து நிலா வந்தது ரொம்ப சந்தோஷம். ஏ பொண்ணு வந்துருச்சுப்பா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு எல்லாம் சந்தோஷமா இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நிலா பக்கத்தில் நிற்க வைக்கிறாங்க. சேரன் சந்தோஷப்பட்டு அந்த இடத்துல கையெடுத்து கும்பிடுறாங்க. அப்புறமா சோழனுமே அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சோழனுடைய அப்பா வந்து பாட்டு டான்ஸுன்னு ஆடிக்கிட்டு வந்து ஏய் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பூ மாலையெல்லாம் கொடுக்குறாங்க. கழுத்தில் ரெண்டு பேருமே இந்த பூ மாலையை மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தாலி எடுக்கிறாங்க ஜோபிலேருந்து. தாலி எடுத்த உடனே இங்கே பாருடா, இந்த பொண்ணு நிலா கழுத்தில் இப்போ என் பையன் தாலி கட்டுவான், அதை ஊர் மக்கள் எல்லாருமே பார்க்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. நிலாவும் சோழனுமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. சேரனுக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. என்ன நடக்க போகுது? மறுபடியும் சோழன் நிலா கழுத்தில் தாலி கட்டுவாரான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.